வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வழக்கம் போல ஒரு திருக்குறள் பார்த்துட்டு அதுல இருக்க ஒரு சொல்ல ஆராய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த கதையை பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைக்கு புவா ஊட்டிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை சிரிச்சு சிரிச்சு விளையாடிட்டே சாப்பிட்டுச்சு. திடீர்னு அந்த குழந்தைக்கு புறை ஏறிடுச்சு. நல்ல வேளை அவங்க பாட்டி அவங்க கூட இருந்தாங்க. அவங்க பாட்டி அதை சரி பண்ணிட்டாங்க. என்ன இவ திருக்குறள் சொல்றேன்னு சொல்லிட்டு பூவா பொறக்க ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அப்படிதானே நினைக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் மேனின். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் மேனின். குற்றமில்லாத நன்மையை விளைக்குமானால் பொய் சொற்களும் வாய்மை என்ற கருதத்தக்க இடத்தை பெறும். இந்த குறள்ல வர உரை என்ற சொல்லதான் நம்ம இன்னைக்கு ஆராயப்போறோம். இந்த சொல்லுக்கு குற்றம், உயர்ச்சி, பழமை, பெருமை, குரல் வலை இன்னும் நிறைய பொருள் இருக்கு. புல் என்ற சொல்லிலிருந்து தான் புரை என்ற சொல் உருவாயிருக்கு. இது ஒரு துளை கருத்து வேர்ச்சொல். இந்த உணவு குழாய்க்கு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின சொல் புரைக்குழல். துளை போன்ற அமைப்பு இருக்கிறதுனாலதான் இதுக்கு புரைன்னு பேர் வந்துச்சு. இந்த புரை குழாய்க்குள்ள போற உணவு பாதை மாறி மேல எழும்பி வர்றதுதான் புரை ஏறிடுச்சு அல்லது புறக்கை ஏறிடுச்சுன்னு சொல்றோம். புரை குழாயில போற உணவு பொருளுக்கு புகா என்ற பெயரும் இருக்கு. இது பிற்காலத்துல குழந்தைகளுக்கு ஊற்ற புவா என்று மாறிடுச்சு. இன்னொரு சின்ன தகவல், புழு பூரான்லாம் பார்த்திருப்பீங்க. அதுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்திருப்பீங்களா? இந்த இரண்டு சிற்றுயிரும் மண்ணுல துளை போட்டுதான் மறைஞ்சு வாழும். இதனாலதான் இதுக்கு இந்த பேர் வந்துச்சு. இது ஒரு காரண பெயர்.